இப்படி இருக்கும்.
பாருங்க, ஆவி பறக்க இட்லி அது ஈஸியாகவே இருக்குது தானே.
நல்லா பந்து மாதிரி வந்துருக்கு, நல்லா வந்துருக்கு.
ம் தொட
நல்லா பதத்தில் நாங்கள் இட்டலியை வந்து போட்டோம்னு சொல்லி சொன்னால் இட்டலி வந்து இப்படி எடுக்கவே வரும். இங்கே
ம் ஏண்டா இப்போ இட்லியும் அதே மாதிரி சாம்பாரும் வந்து அவிஞ்சு ஒன்றுக்குன்னு சொல்லலாம். ம் அப்படி டேஸ்டாக இருக்கு. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்போ பார்த்தீங்கன்னா காலை பொழுதுல வந்து உங்களை சந்திக்கிறோம். பார்த்தீங்கன்னா நேற்றிரவில் சரியான மழை, மழைக்கு நடுவில் வந்து ஒரு சின்ன ஒரு கேப் ஒன்று கிடைச்சிருக்கு. இப்போ தான் மழை வந்து லைட்டாக விட்டுருக்குன்னு சொல்லலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் சரியா ஆறரை வரும் காலை.
ஆறரை மணிக்கு வந்து இந்த காணொலியை வந்து பதிவு செய்கிறோம்.
ம்
பார்த்தீங்கன்னா சங்கம் இன்றைக்கு என்ன செய்ய போகிறீங்க?
இன்றைய பார்த்தீங்கன்னா காலை உணவு வந்து நாங்கள் செய்ய போகிறோம்.
அதுவும் வந்து இட்லி செய்ய போகிறோம். என்ன இட்லி பார்த்தீங்கன்னா அந்த மல்லிகை பூ மாதிரி பூ மாதிரி இட்லின்னு சொல்லிவினோம் எல்லாரும், பூ போல இட்லின்னு சொல்லிவினோம்.
ம்
அந்த இட்லி எப்படி செய்கிறேன்ற பார்க்க போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா சங்கம் இன்றைக்கு நேரத்தை கிளம்பிட்டா. அதே மாதிரி மாவெல்லாம் என்ன குழைச்சிட்டீங்களா சங்கவி?
மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் குழச்சி வச்சுட்டோம். இனி வந்து இன்றைக்கு வந்து இட்டலியை சுடுற வேலை தான்.
ம் சுடுறதாம்பையில். அப்போ நேற்றே வந்து மாவெல்லாம் குழைச்சிட்டோம். அப்போ அந்த காணொலியை வந்து உங்களுக்கு இதோட வந்து அப்படி இணைச்சு கொள்கிறோம்.
இட்லின்னா உண்மையாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு தான் போகணும்னு சொல்லுவேணும்.
போவினம்.
ஆனால் இன்றைக்கு நான் சொல்கிற இட்லியில் தமிழ்நாட்டுக்கு பொறுத்தவரை சங்கம் இந்த வீட்டை தான் போகணும்னு நீங்கள் யோசிப்பீங்க.
ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா பிடிச்ச சாப்பாடுன்னா இட்லின்னு சொல்லுவேன். அதே மாதிரி தோசையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் கொஞ்ச காலமாக பார்த்தீங்கன்னா இந்த இட்லியும் தோசையுமே அதிகமாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். வீட்டு அடிக்கடி நாங்கள் போட்டு சாப்பிட்றோம் நாங்கள். அப்போ பல பேருக்கு எத்தனை பேருக்கு வந்து இட்லி பிடிக்கும்னு சொல்லுங்கள், கீழே கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. என்ன
நாங்கள் பார்த்தீங்கன்னா இட்லியோட வந்து சாம்பார் செய்ய போகிறோம்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இட்லி பொடியெல்லாம் இருக்குண்ணே.
இட்லி பொடி இருக்குது,
இவரெல்லாம் குழந்தை விட நான் அதை என்ன செய்கிறேன்னு தெரியாது. நல்லெண்ணெய் போட்டு செய்கிறவன்.
அது நல்லெண்ணெய்க்கு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்றது தான். ஆனால் பார்த்தீங்கன்னா சங்கவி இல்லை எல்லாம் வேண்டி கொண்டு வர்றதெல்லாம் அப்படியே வேஸ்ட் ஆக்குறதான் வேலை.
ஆனால் தமிழ்நாட்டில் இட்லி மட்டன் குழம்பெல்லாம் சாப்பிட்ற வேலோ.
ஓ சாப்பிட்ற கறி இட்லி இருக்குது, அப்படி நிறைய வகையான இட்லி எல்லாம் இருக்குது தமிழ்நாட்டில்.
ஓ
சாப்பாடுன்னா தமிழ்நாடுன்னு சொல்லலாம் தானே, அதுதான் உண்மை. நிறைய பேரும் அதை தான் சொல்லுவேன்,
கண்ணால் அங்காளி பக்கம் போகாமல் சாப்பாடு எல்லாத்தையும் மிஸ் பண்ணுறோம்.
மிஸ் பண்ணுறோம். இப்போ வெகு விரைவில் வருவோம் பிற ஒரு காலம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சங்கம் என்ன மாதிரி இப்போ ரெசிபியெல்லாம் செஞ்சிட்டீங்களா?
ஓ நாங்கள் பார்த்தீங்கன்னா மாயெல்லாம் குழைச்சி வச்சுட்டோம்.
ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மா குழைக்கிற வீடியோவுக்கு வந்து பார்த்துட்டு வாங்க. நான் வந்து நேற்றே வந்து குழைச்சி வச்சுட்டோம்.
இப்போ நீங்களா ம்
அந்த வீடியோலாம் எடுத்து வச்சுக்கணும், அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ நேற்று என் காணொலியை பார்த்துட்டு வாங்க.
முதல் நாள் இரவெடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா இட்டலிக்கு என்னென்ன கரைச்சி வைக்கிறோன்னு சொல்லி முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஓ இட்டலிக்கு வந்து பதமாக நாங்கள் மாவை கரைச்சி வச்சா தான் அது வந்து வடிவாக வரும், பூ மாதிரி வரும்.
மா கரைச்சி வைக்கிறது மல்லிகை பூ மாதிரி வருவேன், பூ போல இட்லி.
இடையில வைக்கிறதா இல்லாட்டி அவள் இந்த தலையில வைக்கிறதான்ற மாதிரி மல்லிகைப்பூ மாதிரி இட்டலி வரணும்னு சொன்னால் அதுக்கு வந்து அந்த மாண்ட பதம் வந்து முக்கியம்.
ம் ம் என்னென்ன சேர்க்க போகிறீங்க, என்ன மாதிரி?
இட்டலிக்கு மிக முக்கியமான இது பார்த்தீங்கன்னா ரவை.
ம்
ரவையில் தான் பார்த்தீங்கன்னா இட்டலி செய்கிறது. சில பேர் பார்த்தீங்கன்னா அரிசியில் இதுலேயும் செய்வீங்க, சோ சோறில் அரிசியிலேயும் செய்கிற வேணும் இட்டலி.
ம் ஓ ஓ அரிசி. ம் ம் ரவை இட்லி தான் செய்ய போகிறோம்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா ரவை இட்டலி. ம் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரவை இட்டலி தான் விருப்பம்.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா ரவை இட்டலிக்கு தான் வந்து நாங்கள் மாவை வந்து கரைச்சி வைக்க போகிறோம்.
ம்
இது நாங்கள் வந்து ரவை எடுத்துக்கிறோம் பாருங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா மூன்று கப் ரவை.
மூணு கப் ரவை.
ம்
அரை கிலோ எடுத்துக்கிறோமா?
மூன்று கப் ரவை. எனக்கு இத்தனை கிலோ ஒன்று தெரியல. ஓ ஒரு கப்புண்டா அதே கப்பில் தான் நீங்கள் உளுந்து வந்து எடுக்கணும்.
ஓகே. ஒரே கப்பில் உளுந்தும் எடுக்கணும் என்ன?
ஓ அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று கப். இப்போ இதில் மூன்று கப் ரவை எடுத்துட்டுன்னு சொன்னால் இதுலேயே ஒரு கப் உளுந்து வந்து
ம் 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 போடணும்.
போடணும். இது பார்த்தீங்கன்னா உளுந்து உளு முழு உளுந்து.
முழு உளுந்து.
இப்போ நாங்கள் வந்து ஊற வச்சுக்கிறோம் ரெண்டு மணி நேரம்.
ம் ம் இது முதலே வந்து ஊற வச்சுட்டோம்.
ம்
இதை வந்து எப்படி கரைக்கிறோம்ன்றா உங்களுக்கு காட்ட போகிறோம்.
ம் ரவை
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால வந்து அப்பம், இந்த இரவு சாப்பாடு பார்த்தீங்கன்னா அப்பம் போய் கொண்டிருக்கு. இரவு சாப்பாடுக்கு நாங்கள் அப்பம் தான் சுடுறோம்.
ஏன்னா நாங்கள் வந்து இப்போ கரைக்க போகிறோம், கரைக்க போகிறோம் உளுந்து.
ம் பார்த்தீங்கன்னா உளுந்த இப்போ மிக்சி ஜாருக்குள்ளாம் போடுறோம்.
ம்
உளுந்து அரைக்கிற பதத்துலேயும் இருக்குன்னு சொல்லலாம். என்ன இட்லி வாடுறது.
ம் நல்லா அரைக்கணும் உளுந்து.
ம் தண்ணியும் விட்டு அரைக்கிறோம் என்ன.
ம் உளுந்து வந்து அரைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் அரைக்கிற கேப்பில் ஒரு அப்பத்தை யாரும் சாப்பிட்டீங்க பாதி தான் கிடையாது.
ம் அது நான் தான் சாப்பிட்டது. இந்த இரவு சாப்பாடு பார்த்தீங்கன்னா அப்பம்.
இங்கே பாருங்க, அப்பம் வந்து களவு போடுது.
ம் அதில் பார்த்தீங்கன்னா அப்பம் சுட்டு கொண்டு இருக்கிறோம்.
அங்கால இட்டலியை பார்க்கக்குள்ள இங்கால அப்பம் வந்து களவு போடுது.
ம் பாருங்கள், அப்பம் வந்து ரெடியாக. அதே நான் அப்பம் வீடியோ போட்டுக்கிறோம். இதே மாதிரி சுடலாம்.
ம்
இதில் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு பாருங்க அப்பம்.
நல்ல வாசமாக இருக்கு.
ம்
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து
வடிவை அரைச்சிட்டோம் பாருங்க. இப்படி வந்து நல்லா அரை விடணும்.
ம்
அதில் ஒரு துணிக்கையும் இருக்காத மாதிரி இப்படி அரைக்கணும் வடிவை. பார்த்தீங்கன்னா ரவைக்குள்ள அப்படியே விடுறோமே,
பார்த்தீங்கன்னா என்ன மா என்ன பதத்தில் உளுந்து அரைக்கணும்னு சொன்னால் என்ன சொல்கிறது, ஒரு பவுடர் பதம். தொட்டு பார்த்தா பவுடர் மாதிரி இருக்கும்.
நல்ல பவுடராக வரும். ம் நொறு நொறுன்னும் இருக்கக்கூடாது.
ஓ அப்படியும் இருக்கக்கூடாது.
இது தெரியாத மாதிரி கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படி தெரியாத மாதிரி அந்த பதத்தில் வந்து உளுந்தை வந்து அரைச்சி ரவைக்குள்ளே விட்டால் சரி.
நல்லா
என்ன
ம் ஏ கலக்கணும் முடிவு.
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு தான் வடிவாக கலக்கணும் என்ன.
ம் கால் கிலோ ரவையும் நூறு கிராம் உளுந்தும் அப்படி எடுத்துருப்பேன் நினைக்கிறேன்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் சாப்பிடலாம். இருபது இட்லி கிட்ட வரும்.
இட்லி கிட்ட வரும் என்ன. ம் இப்போ இருபத்தேழு கிட்ட வருமா பாருங்க. இப்படி ஒரு பதத்துக்கு மாதிரி கரைச்சி போட்டால் பிறகு நான் கொஞ்சம் தண்ணி விடுவோம் என்ன.
ஏன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட போகிறோம்.
ம்
பார்த்தீங்கன்னா இந்த பதத்தில் இல்லாமல் வரணும் பாருங்க.
ம் இப்படி விட்டால் இப்படி இப்படி ம் இட்லி பதமாக இருக்கும்.
இப்படி இப்படி விழணும்.
இதான் இட்லி சரியான பதம் என்ன?
ஆ ம் நீங்கள் விட்டீங்கன்னா இப்படி இப்படி.
ம் ம் தபக் தபக்குன்னு விடணும்.
ம் பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து ஆகலம் நீங்கள் கூட போ போடக்கூடாது. நீங்கள் உளுந்தை வந்து நீங்கள் கூட போட்டிங்கன்னா இட்லி வந்து வராது, அந்த இதோடய ஒட்டி கொண்டு இருக்கும்.
ம் வராது. ம் ம்
அதனால் பார்த்தீங்கன்னா உளுந்தை வந்து கொஞ்சம் குறைச்சி போடுறோன்னு இல்லை, மூன்றுக்கு ஒன்றுன்ற ஒரு வீதத்தில் போட்டிங்கன்னா சரி.
ம் ம் எந்த கப்பில் நீங்கள் போடுறீங்க அதில் மூன்றுக்கு ஒரு வீதமாக மூன்றுக்கு ஒரு கப்பாக போட்டிங்கன்னா சரி.
ஆ மூன்றுக்கு ஒரு வீதமாக போட்டு
என்ன
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போவே கொஞ்சம்
உப்பு போட்டு விட அப்புறம்.
உப்பும் போட்டு வைக்க போகிறோம்.
ம் பார்த்தீங்கன்னா இப்போவே உப்புகள் எல்லாம் படிவாக போட்டு வச்சிங்கன்னா சரி. இப்போ உப்பு போடுறோம், உங்களுக்கு தேவையான அளவு உப்பு.
இட்லிக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் மா குழைக்கிறது. உடனே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வடிவ மூடி வச்சிடணும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா பொங்கும்.
ம்
நாளைக்கு வந்து இட்லி சுட்டு கொண்டு உங்களை சந்திக்கிறேன். வந்து முதல் இட்லி வந்து கிடைக்கிற வீடியோ பார்த்துட்டு வந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
இப்படி வந்த மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா இட்லி வந்து இன்றைக்கு ஓரளவு பொங்கிருக்கு.
ஓரளவு மழையின்ற வழியால் ஓரளவு பொங்கி இருக்கிறது.
ம் இது பாருங்க.
ம் சரி, அப்படி பொங்கி வந்திருக்கு.
ம் இப்படி வந்துருக்கு பாருங்க. இந்த
ம் இது எப்படியும் இட்லியை வந்து ஊற்றப்புறம் என்ன
ம்
நல்லா பார்த்துக்கு வந்திருக்கோம், வந்திருக்கு.
நல்லா அது வந்து
பார்த்தீங்கன்னா மழை தான், அதனால இந்த பெரிய அந்த பொங்குற வீதம் குறை வேணா உங்களுக்கு காணொலியில் இருக்கிற சொல்லிக்கிறோம், மழை
ம் வெயில் நேரம் வந்து இதை விட கொஞ்சம் கூட வந்து பொங்கும்.
கூட பொங்கும், மழமையில் கொஞ்சம் குறைவாக பொங்கும்.
மழை நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் பொங்கிடும்.
ம்
சில பேர் வந்து லஞ்சிட் வந்து போடுறோம். உண்மையாக வந்து அப்படி வந்து லஞ்சிட் அதில் வந்து போடக்கூடாது.
ம் கூடுதலாக வந்து நான் நிறைய இடங்கள்ல பார்த்துக்கிறேன். என்ன இந்த அம்மாச்சி உணவகங்கள், ஒரு சில அம்மாச்சி உணவகங்களில் கூட இந்த இட்லி தட்டுக்கு வந்து பூசுறதை நம்ம என்ன லஞ்சிட் வைக்கிறத பார்த்துருக்கோம்.
ம் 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 சில பேர் வந்து துணி வைப்பீங்க, அது வந்து நல்ல ஒரு பாதுகாப்பாக இருக்கும்.
நல்ல India லாம் ஃபுல்லாக துணி தான். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் வந்து எண்ணெயை பூசி போட்டு இப்படி இதில் விட போகிறோம் என்ன இந்த தட்டுகளில்.
ம் ம் எண்ணெய் பூசி போட்டு விட்டா பார்த்தீங்கன்னா வரும்.
சரி விடுங்க. ம் இட்லி தட்டுக்கு படி ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயை விட்டு அப்படி பூசி போட்டு மாவை விட்டால் சரி.
ம் ம்
அந்த இட்லி தட்டை வடிவை வந்து அப்படியே எண்ணெயை வந்து வடிவை பூசி விட்டால் வடிவை எடுபடும்.
ம் அப்படியே அப்படி வரும்.
ம் அப்படி பார்த்தீங்கன்னா
நாங்கள் பாவிக்கிறது பார்த்தீங்கன்னா அலுமினிய தட்டு.
ம்
அலுமினிய தட்டு கொஞ்சம் வரும்.
வரும். ம்
சில்வர் தட்டை விட அலுமினிய தட்டில் வரும்.
வரும் என்ன
சில்வர் தட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒட்டுற தன்மையில் வந்து இருக்குது.
இருக்குது. ம்
அலுமினிய தட்டில் அந்த ஒட்டுற தன்மை இல்லை.
இல்லை, ஆனால் கூடுதலான இடங்களை பார்த்துக்கிறோன்னா இந்த லஞ்சிட்டதில் போட்டு விற்கணும், அது கூடாதானே.
ம் கூடாது.
ம் அது வந்து அந்த அம்மாச்சி, நான் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அம்மாச்சி உணவகத்துலேயே அப்படி செய்யணுன்றே ஒரு கவலையாக போச்சு.
பிளாஸ்டிக் சேர்ந்து வரும் செய்யணும்.
நான் அந்த இடத்துல இட்லியே சாப்பிட்றது இல்லை.
இட்லி நாங்கள் இப்போ கடையில் வந்து இப்போ வாங்கி சாப்பிட போகிறோம்னு சொன்னால் நாங்கள் முதல்ல அதை என்னத்தில் அவிக்கணும்னு பார்த்துட்டு தான் பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிட்றோம் நாங்கள் என்ன.
பார்த்தீங்கன்னா இட்லி மாவு வந்து விடுறோம்.
ம் எல்லா தட்டுக்கையும் இப்படி நிரப்பணும். முக்கியமாக ஒரு அளவாக நிரப்பினா தான் அப்புறம் சரியாக வரும். கூட நிரப்பினோம்னா அந்த வெளியே விட்டு பொங்கிடும்.
ம் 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 இப்படி அளவாக கொஞ்சம் தட்டுக்கு குறைவான இதில் கொஞ்சம் விட்டோம்னா சரிண்ணா.
ம்
ம் இப்படி பார்த்தீங்கன்னா மா போட்ட உடனே இப்படி இருக்கா சிலாய் விட்டிங்கன்னா தான் அந்த ஃபுல்லாக வந்து இறங்கி சரியான இதுக்கு வரும் என்ன.
ம் ம் சரியான ஒரு வட்டமாக வரும்.
ம் இட்லி வந்து நல்லா இதாகி வரும்.
தண்ணியை வந்து இதில் கொதிக்க வச்சுட்டு இதில் வைக்க போகிறோம்.
ம்
ஏன்னா இது முதலாவது தட்டு இட்லி.
இது வந்து சின்ன தட்டு முதலாவது வைக்கிறது என்ன.
ம் இதில் மூணு தட்டு வைக்கலாம். நாங்கள் ரெண்டு தட்டு தான் வைக்கிறாங்க. என்ன அடித்தட்டில் ஏன் வைக்கிறீங்களேண்டா, அடித்தட்டில் வந்து திருவிழா வந்து தண்ணி வந்து ஊறிடும்.
ம் ம்
தண்ணி கொதிச்சு கொதிச்சு அதில் பட்டு தண்ணி ஊறிடும்ன்றதுக்காக நாங்கள் வந்து ரெண்டு தட்டில் தான் வைக்கிறோம். நாங்கள் உண்மையாக மூன்று தட்டு இட்லி.
ம் மூணு தட்டு இட்லி.
நிறைய பேர் அப்படி தான் செய்யறவே, கீரை ஊ வைக்கிறீங்களோ பெருசு.
ம் அடியில் வைக்கிறல பெருசா தண்ணி ஊறினா வடிவ வராதுண்ணே.
ம்
மொத்தம் பதினாலு இட்லி வரும் என்ன.
பதினாலு இட்லி வரும். ஒரு இட்லி வந்து எங்களுக்கு நேரத்தையும் வந்து மிச்சப்படுத்தும். அந்த ஒரேடியாக போட்டுட்டு நாங்கள் வேலைக்கு போகிற நாங்கள் டக்குன்னு போட்டுட்டு போகலாம்.
போட்டு போகலாம். தோசைன்னா கஷ்டம், ஓட்ட ஓட்டா சுட்டு கொண்டு வரும்.
கஷ்டம் ஓனோட சுட்டு கொண்டு போவோம்.
ம்
அந்த இந்த இது வெளியில் போகாத மாதிரி டக்கு வடிவாக மூடுவோம் ஆவி.
பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து ஏற்கனவே எரிச்சு விட்டுட்டோம்.
ம் அது ம் அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாம்பார் தான் செய்ய போகிறோம்.
எனக்கு கொஞ்சம் இதில் வந்துடும் என்ன. ம்
சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூசணிக்காய்,
மரக்கறி எல்லாம் மட்டும் வச்சுக்கலாம் என்ன.
பைத்தங்காய் பைத்தங்காய், உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மரக்கறி போடலாம்.
சின்ன வெங்காயம். ம் ம்
நாங்கள் வந்து எங்கள்கிட்ட இருக்கிற மரக்கறியை வந்து போடுறோம்.
போட்டு சாம்பார் ஒன்று செய்யப்படும். ம்
சின்ன ஒரு சாம்பார் வைக்க போகிறோம். இதில் வந்து பலாக்கொட்டையெல்லாம் போட்டால் நல்லா இருக்கும் சாம்பாருக்கு.
நல்லா இருக்கும். ம்
வாங்க நாங்கள் சாம்பாருக்கு வந்து
இப்போ வந்து பருப்பை போட்டு அவிய வைக்கிறோம் என்ன.
ம் பருப்பு கொஞ்சம் சு சுற்ற உடனே பார்த்தீங்கன்னா நாங்கள் மரக்கறி அதெல்லாம் போடுவோம்.
மஞ்சள் பருப்பு. ம் அதே மாதிரி அப்படியே அவிய போடுறோம் என்ன. உருளை உருளைக்கிழங்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் இது போட்டால் தான் சாம்பார் வந்து நல்லா இருக்கும் என்ன.
ம் பூசணிக்காய். ம்
சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும்.
சாம்பாருக்கு பூசணிக்காய் தான் மெயின் டிஷ்.
ம் பைத்தங்காய், கத்தரிக்காய்.
பூசணிக்காய், பைத்தங்காய், ம் கத்தரிக்காய்.
ம்
அப்படி இந்த கறியை பார்த்தீங்கன்னா நாங்கள் மதியத்துக்கும் எடுப்போம் சோறுக்கு.
மதியத்துக்கு மட்டும் போவோம் என்ன. ம் அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த கறியை செய்கிறோம்.
ம் கத்தரி
பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். ம் ஒரு தக்காளி பழம். மற்ற சம்பல் இருக்கு இல்லையா?
ரொம்ப இறைக்க சாம்பார்
அதுக்கு இல்லை சாம்பாரோடைய. ஆனால் சம்பளோட சாப்பிட நல்லா இருக்கும் என்ன.
அவனுக்கு சம்பளம் விருப்பம் இப்போ அதை அரைக்கட்டாமண்டு அந்த இன்டைரக்டாக சொல்லுவேன், நல்லா இருக்குங்க.
ம் நல்லா இருக்கு உண்டு.
வெங்காயத்தையும் போடுவோம்.
ம்
சாம்பார் செய்கிறதும் சுகமான வேலை பாருங்க.
ஒரே இதாக வந்து எல்லாத்தையும் வந்து எல்லா கறிகளையும் போ கரை மரக்கறியை போட்டு செய்கிறாங்க.
ம் அப்படியே செய்கிறவ.
ம் இப்போ இட்லியும் அதே மாதிரி சாம்பாரும் வந்து அவிஞ்சு ஒன்று இருக்குன்னு சொல்லலாம். பாருங்க சாம்பார் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. சாம்பார் நல்ல ஒரு அவிஞ்சு கிட்ட வந்துட்டு நான் அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா உள்ளி எல்லாம் போடுறோம்.
சில மஞ்சள் தூளும் போட்டாங்க.
மஞ்சத்தூளும் கொஞ்சம் போட்டாங்க என்ன.
சில பேர் வந்து இதுக்குள்ளே வந்து
ம் ம்
வெங்காயம் உள்ளி எல்லாத்தையும் வந்து வதக்கி போடும் போடுவேணும், கடைசியாக போடுவேணும்.
பதாகி போட்டு போடுவோம் போடுவீனா போடையில இப்போ நாங்கள் ஒரு அவியல் கறி மாதிரி தான் செய்கிறோம்.
நாங்கள் வந்து அப்படி போடையில அப்படி தான் செய்கிறோம். முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா இன்னும் அதில் தவிக்கிற நல்ல
தவிக்கிறது நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கு, அதுதான் உண்மை. பாருங்க கத்தரிக்காய், அதே மாதிரி உருளைக்கிழங்கு, பைத்தங்காய், தக்காளி பழம், அதே மாதிரி பூசணிக்காய் எல்லாமே அவிஞ்சிட்டுது.
என்ன சந்தையில் மிரக்கறி விற்க போகிறீங்களோ?
என்னண்டு
சந்தையில் மிரக்கறி விற்க போகிறீங்களோ?
பாருங்க எப்படி வந்து அவிஞ்சிருக்குன்னு பாருங்க. நல்லா அவிஞ்சு வந்துட்டு என்ன அவிஞ்சு வந்துட்டு இனி வந்து பாலும் உப்பு தூளுகள் போட்டால் சரி என்ன.
ம் தூளை வந்து இப்போ போடுவோம். அப்போ தான் தூள் அவியும்.
ம்
முன்னாடி வந்து தூள் மணத்து கொண்டு இருக்கும்.
ம் பார்த்தீங்கன்னா இந்த இட்லி சட்டியை பார்த்தா நீங்கள் இதில் இட்லி கடை படத்தில் பார்த்தா இட்லி சட்டி ஏன்னா அதையும் மெத்த கிடக்கு.
ஆ இப்படியே
இட்லி கடை படம் பார்த்தீங்களா? அது உண்மையில கூட நல்ல படம்.
அது வந்து ஆட்டுக்கல்ல அரைக்கணும். உண்மையாக அப்படியெல்லாம் அரைச்சி இட்டலி சுட்டாலும் நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கு. ஆனால் அந்த படம் நல்ல கதை ஏன்னா அந்த தங்கட உண்மையில அந்த படத்தில் ஒரு நல்ல உயிரோட்டம் இருக்குன்னு சொல்லலாம்.
ம்
நல்ல படம் உண்டு. பாருங்க இப்போ வந்து தூள் போடுறோம்.
ம்
நாங்கள் அரைச்சி வச்ச தூள் என்ன பார்த்தீங்கன்னா எங்களோட ரெசிப்பியில் நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு காட்டியிருக்கிறோம் இப்படி அரைக்கிறோம் வந்து அதில் அரைச்சி வச்ச தூளத்தை நாங்கள் போட்டு பாவிக்கிறோம்.
ம்
ஏன்னா அதான் நல்லா இருக்கும். அப் ம்
பார்த்தீங்கன்னா இதில் இப்போ வந்து இப்படி தண்ணி விட வலிக்கிட்டோன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் இதை வந்து இப்படி நிப்பாட்டுவோம்.
நிப்பாட்டிடணும். ம் பார்த்தீங்கன்னா இப்போ தூளை போட்டுட்டு கலந்து விட்றோம் என்ன
ம்
சாம்பார்.
பார்த்தீங்கன்னா தூள் போட்டுட்டு கொஞ்சம் மூடி விடணும். அப்போ தான் அந்த தூளுண்ட வாசம் வந்து இல்லாமல் போகும், மணக்காது.
ம் தூள் மணம் வந்து இல்லாமல் போகும் என்ன. இப்போ அடுத்து இட்லி வந்து இறக்கலாம் போட என்ன. இனி வந்து இட்லி வந்து இறக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இட்லி வந்து இறக்குறோம். இப்படி வருது தெரியல பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு.
ஆவி பறக்கும் இட்டலி.
நல்லா அவிஞ்சு வந்திருக்கு என்ன.
ம்
பார்த்தீங்கன்னா நல்லா அவிஞ்சு பூ போல வந்திருக்கு போலாடாக்கு பார்ப்போம்.
கொஞ்சம் ஆற விட்டுட்டு தான் எடுக்கணும்.
ம் இறக்கணும்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆற விட்டுட்டு எடுத்தால் தான் இந்த இட்டலி வந்து டக்காண்டு வரும். நாங்கள் வந்து சுட சுட இந்த இதுலேருந்து இப்படி எடுக்க வடிக்கிட்டோம்னா இட்டலி பிஞ்சு பிஞ்சு தான்
ஆ ம் பிஞ்சு பிஞ்சு எடுத்து பாற விடுவோம் முடியல.
எடுத்து இப்படி ஆற விடணும் முடிவு.
ம்
பார்த்தீங்கன்னா முதலாவது தட்டு, பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இட்டலி.
ம்
இட்டலி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இறக்க தொடங்கிட்டோம்.
பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ ஆறிட்டு நல்லா ம் பஞ்சு மாதிரி வந்திருக்கு பாருங்க அப்படியே.
பாருங்க எப்படி வந்திருக்கு, பஞ்சு போல் இட்டு. ம்
ம் ம்
இந்த கையால் நாங்கள் இப்படி எடுத்தாலே வரும்
ம் இப்படி அமர்த்தி எடுக்கவே வரும். இதுக்கு லஞ்சிட்டே தேவையில்லை.
வரும் லஞ்சிட்டே தேவையில்லை. ஏன்னா நாங்கள் எண்ணெய் எல்லாம் பூசி வடிவா நல்ல பதத்தில் நாங்கள் இட்டலியை வந்து போட்டோம்னு சொல்லி சொன்னால் இட்டலி வந்து இப்படி எடுக்கவே வரும். இங்கே
ம் பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. டக் டக்குன்னு எடுக்க எடுக்க வருது பாருங்க.
இங்கே
அப்படி வராட்டிலும் கரண்டியால எடுக்கலாம்.
ம் ஏன்னா முக்கியமாக என்ன செய்யணும்னா கொஞ்சம் ஆற விட்டு தான் எடுக்கணும்.
ம்
இட்டலியை அவசரப்பட்டு நாங்கள் எடுக்கக்கூடாது.
எடுத்தோம்னா சரி ஒன்றுமே வராது.
சரி, ஒன்றும் வராது.
ஒரு அஞ்சு நிமிஷம் போடணும். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போட்டிங்கன்னா வடிவாக கரண்டு வரும்.
ம் இந்த
இந்த எப்படி வந்துட்டு பாருங்க.
இந்த
ம் ரெண்டு பக்கம் அமர்த்தி போட்டு எடுக்க வருது என்ன?
ம் இது அமர்த்தி கொண்டு இருக்கிறது சரி. இந்த
ம் எப்படி ஈஸியாக வருதுன்னு பாருங்க. நல்ல ஈஸியாகவே வருது என்ன?
நல்லா பஞ்சு மாதிரி வந்துருக்கு, நல்லா வந்துருக்கு.
ம் தொடவே தெரியுது என்ன?
ம்
ஸ்பொஞ்ச் மாதிரி வந்திருக்கு இட்லி.
ம் பஞ்சு மாதிரி இருக்கு.
ம்
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தது மிச்சமாகவே வந்து ஊற்றி வந்து வைக்க போகிறோம்.
ம் அடுத்த செட்.
அடுத்த முறை வைக்க நாங்கள் எண்ணெய் ஊற்றி வைப்போம்.
ஓ திருப்பி பார்த்தீங்கன்னா தட்டுக்கு திருப்பி நீங்கள் இட்லி மாவுடைக்கே எண்ணெய் பூசி தான் வைக்கணும். அதுதான் பதம் பெறும். இல்லாட்டி திருப்பி எடுவிடாமல் போயிடும்.
ம் வெள்ளை துணி வச்சிங்கன்னாலும் சரி.
இல்லை வெள்ளை துணி வச்சு அதில் வச்சு நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லாட்டி அந்த காலத்தில் நாங்கள் செய்த ஞாபகம் இருக்கோம், முருங்கை முள்முருங்கை இலையில வந்து இலை அப்படியும் செய்யலாம்.
ஓ, இலையும் வைக்கிற வாழை இலை வச்சும் சில பேர் வந்து விடுறவையோ அப்படின்னு செய்யல.
இலையில வைக்கலாம். அதே மாதிரி
சண்டியில வச்சாலும் அப்படியே சாப்பிடலாம் இட்டலி.
சாப்பிடலாம், சண்டி இலையோடய சாப்பிடலாம்.
ம்
அதே மாதிரி முள் முருங்கை இலைகள் அதைத்தான் நான் அந்த காலங்களில் வந்து பயன்படுத்துகிறவ.
ம்
இட்லி மாவு வந்து முடிஞ்சது. அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் கரைச்சினாங்க. என்ன
ம்
பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. மொத்தமாக எத்தனை இட்லி சரியாக வந்திருக்கு?
இருபத்தொரு இட்லி வந்தது.
இருபத்தொரு இட்லி வந்திருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா சரி இருபத்தொரு இட்லி வந்திருக்கு.
ம்
இதில் எங்களுக்கு சாம்பாரும் ரெடியாது.
வச்சோம்னா சரி, நாங்கள் மூடி விட்டோம்னா சரி.
ம் ம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பாரை வந்து பார்க்குறேன் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு.
சாம்பார் சாம்பாருக்கு வந்து பால் விடுற நேரம் வந்துச்சு.
ம் நல்லா அவிஞ்சிட்டு தானே.
ம்
பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் பற்றி நல்லா வடிவாக அவிஞ்சு வந்துடுது பாருங்க. தூள் தூளெல்லாம் போட்டுட்டோம். உப்பு போட்டாச்சே, இனி தான் போட போகிறோம்.
இல்லை Tamil பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு இப்போ நாங்கள் பால் விட போகிறோம்.
ம் பாருங்க அப்படியே
பால் விடணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
தேங்காய் பால் போட்டுக்கலாம். என்ன
ம்
இதுலேயே வந்து ஒரு அவிய விட்டோம்னா சரி என்ன.
ம் ஆனால் tamilnadu டில் பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கெல்லாம் சாம்பார் பொடி அப்படி எல்லாம் விற்கிது.
ம் அதில் தான் போடுவீங்க.
ஆ
ஆனால் அது பெருசாக அது வித்தியாசமான ஒரு ஃப்ளேவரில் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
ஆனால் நாங்கள் விற்கிறது இது இது வித்தியாசமாக இருக்கும்.
ம் யாழ்ப்பாண சாம்பார்.
யாழ்ப்பாணத்து சாம்பார்.
பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு போடுவோம் சாம்பாருக்கு.
ம் ஆ உப்பு இல்லாட்டி அந்த டேஸ்டே இருக்காது.
ம்
இந்த
கடைசியாக தான் போடணும். ஏன்னா உப்பு இப்போ வேலைக்கு நாங்கள் போட்டோம்னு சொன்னால் பருப்பு அவியாது.
ம் பருப்பு அவியாது.
பால் எல்லாம் விட்டா அப்புறம் போட்டோம்னா நல்லா இருக்கும்.
ம் நல்லா அவிஞ்சு வந்துடும்.
ம்
பார்த்தீங்கன்னா இப்போ சாம்பாருக்கு டேஸ்ட் பார்க்குறேன்.
நல்லா இருக்கு.
உப்பு காணுமோ?
உப்பு லைட்டாக இன்னும் போடணும் கூடாது.
போடணும்.
ம் உப்பு லைட்டாக போட்டால் சரி. என்ன பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு அந்த உப்பு ஒரு அளவாக இருந்து நல்லா இருந்தால் தானே அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். சாம்பாருக்கு கொஞ்சம் போட்டால் சரி உப்பு. ம் இப்போ தான் நல்லா இருக்கு அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்பார் ஓவர் சாம்பார் அந்த தண்ணியாக வைக்கல, தண்ணியை தான் வச்சுக்கிறோம். நல்ல அந்த பால் விட்டு நல்ல அந்த திக்காக இருக்குது.
திக்காக இருக்கு.
அப்போ தான் இட்லிக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால அப்படி வச்சுக்கிறோம். பாருங்க கொஞ்சம் பாருங்க சாம்பார் நல்ல தண்ணி பதத்தெல்லாம் வச்சுக்கிறோம்.
சாம்பார் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா நீ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நீ அடுத்த இட்டலியை வந்து இறக்கினோம்னா சரி.
ஆகிட்டு திறக்க போகிறோம். ம்
ஒரு காலம் திறக்க இட்டலி வாசம் வரும்.
ம் நல்ல இட்லி வாசமாக இருக்குது திறக்க திறக்க.
நாங்கள் எடுத்தோம்னா சரி.
ம் எப்படி
எடுக்க கவனம், அந்த ஆவி வந்து கையில் வந்து சுடும்.
ம் பாருங்க ஆவி பறக்க இட்லி.
எப்படி இருக்கணும்?
என்ன
ம்
இட்லி கடை படம் பார்த்த மாதிரி கிடக்கு. நம்ம இட்லியெல்லாம் அவிச்சிட்டோம். அடுத்தது வந்து சாப்பிட போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இட்லியை பற்றி நிறைய விஷயம் சொல்லி ஆகணும். பார்த்தீங்கன்னா India வில் போய்க்க கோயம்புத்தூர்ல பாட்டி இந்த இட்லி போய் சாப்பிடணும்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி வந்து ஒரு ரூபா அந்த பாட்டி வந்து சுட்டு கொடுத்தா உண்மையிலேயே அது நல்ல சிறப்பாக இருந்துச்சு.
ஒரு ரூபா ஒரு ரூபா
அதே மாதிரி அடுத்த விஷயம் சொல்லி ஆகணும் என்னன்னா இங்கே ஒரு இட்லி என்ன விலை சங்கரி போகுது?
சரி, நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா.
பத்து ரூபா நாற்பது ரூபாவா? நாற்பது ரூபா முப்பது ரூபா அப்படி போகுது ஒரு இட்லி. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இட்லின்ற விலை வந்து நாற்பது ரூபா முப்பது ரூபா அப்படி போகுது. கோயம்புத்தூர் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பாட்டி இட்லி சாப்பிட்டோம் ஒரு ரூபா. உண்மையில அந்த நினைவு வந்து மறக்க இயலாது என்னால், நல்லா இருந்துச்சு.
ம்
அதே மாதிரி ம் அதையோட சொல்ல ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் என்னன்னா இந்த இட்லியோடைய நிறைய உணர்வுகள் கலந்துருக்குன்னு சொல்லலாம் பல இடங்கள்லையும்.
அப்போ போய்க்க நான் வரையில. ம்
அதான் பார்த்தீங்கன்னா அந்த இட்லி கடை படம் வந்து நல்லா இருந்துச்சு. இட்லி வந்து சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா அப்படியே பஞ்சு மாதிரி வந்திருக்கேன் நான் இட்லி.
ம் பஞ்சு கொண்டு இட்டு.
ம்
ம்
பார்த்தீங்கன்னா சாம்பார் போட போகிறோம்.
இல்லை, வாசமான இல்லை கம கமன்னு இருக்கு சாம்பார்.
ம் நாடு இட்லியும் சாம்பாரும் நிறைய விட்டால் தான் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
சாம்பார் வந்து அப்படியே அள்ளு ஒல்லியாக இருக்கணும், அப்போ தான் அப்படியே பிரட்டி சாப்பிட நல்லா இருக்கும். சாப்பிட போகிறோம் பாருங்க, அப்படி பஞ்சு மாதிரி வந்திருக்கு. இந்த மழை குளிருக்கும் மழைக்கும் பார்த்தீங்கன்னா இட்லி வந்து பொங்கி வந்திருக்குது. அதுதான் நான் நினச்சினேன். இங்கே பாருங்க பார்த்தீங்கன்னா இதுக்கே நாங்கள் இது இது எதுவும் கலக்காமலே பொங்கி வந்திருக்குது. அது வடிவை அரைக்கிற பதத்தில் இருக்குது பாருங்க. அப்படி இட்லியை வந்து திருப்பி பிச்சு காட்டுறேன். இங்கே பாருங்க அப்படியே பஞ்சு மாதிரி வந்திருக்கு பாருங்க. அப்படியே எப்படி இருக்குன்னு இப்போ சாப்பிடுவோம். சாம்பாரோட நான் சாம்பாருக்கு தான் மேலாம் விட்டுக்கிறேன் சாம்பார் இட்லிக்கு மேலே, அப்போ தான் வந்து ஊறுன்னு இல்லை. ம் அப்படி டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு வந்து சாம்பார் தான் அப்படி வந்து டேஸ்ட் எடுத்து கொடுக்குன்னு சொல்லலாம். இட்லி வந்து சுவை ஒரு என்ன சொல்கிறது, அது பிளெயினாக தானே இருக்குது. இந்த சாம்பாரோட டேஸ்ட்டாக வந்து இந்த இட்லியில் வந்துடுறாங்கன்னு சொல்லலாம். அப்படி டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கத்தரிக்காய் அதோட ஒரு ஒரு சாப்பிட நல்லா இருக்கும். ம் நல்லா பார்த்தீங்கன்னா இட்லி சாப்பிட்ற நேரம் தான் சாம்பாரை விட்டு நல்லா குழைச்சி தான் நான் வடவையை சாப்பிடுவேன். இந்த குழைச்ச உடனே பார்த்தீங்கன்னா எல்லா இந்த சாம்பார் டேஸ்ட் எல்லாம் அப்படியே கலந்து போயிடும் இதோட. ம் நான் நினச்சேன்னா இன்றைக்கு இட்லி வந்து குழப்பிட்டோன்னு யோசிச்சேன். ஏன்னாடா மழைக்கு வந்து பொங்கலி ஒன்று ஒரு யோசனை இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்திருக்கு. ஒரு விஷயம் சொல்லி ஆனால் எனக்கு இட்லின்னா ரொம்ப பிடிக்கும். சின்ன எல்லாம் இட்லி வந்து நிறைய சாப்பிடுவோம், போட்டிக்கெல்லாம் சாப்பிடுவேன். அப்படியான காலமெல்லாம் இருந்தது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இட்லியான்னு உண்மையாக சொல்கிற பேர். ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேச்சு வழக்கில் இட்டலி இட்டலி இட்டலின்னு கதைப்போம்.
இட்டலி
என்ன பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு முதலே சாப்பிட வலிக்கிட்டா
நல்லா இருக்கு.
அது என்ன நல்லா இருக்கு சொல்லுங்க பாப்பா.
ம் குழச்சி சாப்பிடு.
குழச்சி சாப்பிட நல்லா இருக்கு. அதை விட நான் சொல்லி ஆகணும் என்னடா, இட்லியை விட இந்த சாம்பாரோட டேஸ்டான இந்த இட்லியில இன்னும் டேஸ்ட்டாக கொடுது என்ன.
ம்
சாம்பாரை நாங்கள் எப்படி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்குமே. என்ன என்ன சொல்றீங்க?
ம் ம் நல்ல டேஸ்டாக இருக்கு.
ம் இப்படி நீங்கள் வீட்டை வந்து செய்து பாருங்க. சங்கவிக்கு வந்து இட்லி பிடிக்காது, இதை முதலே சொல்லிக் கொள்கிறோம்.
பிடிக்கும்.
பிடிக்குமா?
ம்
ஓகே,
பிடிக்கான்னு முடிச்சு விட்டீங்க.
அதுதான் பிடிக்காதான், அப்படித்தான் நான் யோசிச்சேன் நான். ஆ
நல்லா இருக்கு. நீங்களும் வந்து இப்படி இட்டலி செய்து சாப்பிடுவோம்.
ம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பூ போல இட்லி வந்து செய்து காட்டியிருப்போம்.
நீங்கள் கதைக்கவே இல்லை, தான் வயிறு எல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டி போச்சு.
ஏன்னா நானும் நாலு இட்லி சாப்பிட்டா பார்த்தீங்கன்னா அந்த குழம்போட சாப்பிட்றதுக்கு தான் நான் சாம்பாரோட சாப்பிட்டது செம்மையா இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
நாலே நாலு இட்டலியாக சாப்பிடணும்.
அந்த உரைப்பு இந்த மழை குளிருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா நாங்கள் இறைச்ச தூளில் வந்து உரைப்பான ஒரு குழம்பு வச்சு சாம்பார் போ செய்து சாப்பிட்டோம்.
ம்
நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.
உண்மையாக நல்லா வந்து இட்டலி நீங்கள் இப்படியே செஞ்சு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இட்டலி ஒன்று வரும்.
இட்லி இட்லி வந்துச்சு. ம் ம்
ஒன்றுக்கு மூன்றுன்னு ஒரு பதத்தில் வந்து குழச்சிங்கன்னா இந்த பூ போல இட்டலி வரும்.
ம் ஒன் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா உளுந்து, அதே மாதிரி மூன்றுக்கு ரவை, அப்படி இப்போ போட்டிங்கன்னா நல்லா பூ போல இட்லி வரும்.
ம் ரவை.
அதை நீங்கள் இந்த பதத்தில் செய்து பாருங்க. ஓகே, அதே மாதிரி இந்த காணொலி வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு சின்ன ஒரு காணொலியாக இருந்திருக்கு.
ம் இட்டலி வந்து எப்படி சுடுறதுன்றது.
வேணா முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மழை நேரத்தில் வந்து இட்லி சுட்டு காட்டியிருப்போம். ஓகே, அதே மாதிரி அடுத்த ஒரு வித்தியாச காணொலியை சந்திக்கிறோம். என்ன அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்கன்னா இந்த அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
ம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வரும். மீண்டும் என்ன ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.
சங்கவிக்கு கதைக்க முடியலை சாப்பிட்டு.
ஓ என்ன உண்மையாக முட்டி பிஞ்ச வரைக்கும் நிற்கிது இட்டலி.
<laughs>